Hi everyone. இரண்டு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடு ஒரு மாணவனின் கழுத்து வெட்டப்படுவதற்கு காரணமாக அமைந்திருந்தது. காதல் விவகாரம் காரணமாகவே இரண்டு மாணவர்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறி ஒரு மாணவனின் கழுத்தும் வெட்டப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட மாணவன் படுகாயமடைந்த நிலையில் தற்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவம் திருகோணமலை புல்மூட்டை பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. புல்மூட்டை அரஃபாத் பாடசாலையிலே இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். புல்மூட்டை அரஃபாத் பாடசாலையில் இன்று பாடசாலை நிறைவடைந்து பாடசாலையிலிருந்து வெளியேறும் பொழுது இரண்டு மாணவர்களுக்கு இடையில் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இவர்களுக்கு இடையில் நீண்ட நாட்களாக முரண்பாடுகள் காணப்பட்ட நிலையிலே இன்று கைகலப்பாகவும் மாறியிருந்தது. காதல் விவகாரம் காரணமாகவே இருவருக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டு இன்று கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் இறுதியில் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் 16 வயதுகளை உடைய சமீம் அஸ்ரி என்ற மாணவன் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரால் தாக்கப்பட்டிருந்தார். இந்த இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட கைகலப்பு காரணமாக சாதாரண தரத்தில் கல்வி கற்ற சமீம் அஸ்ரியின் கழுத்து உயர்தரத்தில் கல்வி கற்ற மாணவனால் வெட்டப்பட்டிருந்தது. பிளேட்டினூடாகவே இந்த கழுத்து பகுதியில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்த நிலையில் இரத்தப்போக்கு ஏற்பட்ட நிலையிலும் புல்மூட்டை வைத்தியசாலையில் குறிப்பிட்ட மாணவன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புல்மூட்டை வைத்தியசாலையிலிருந்து திருகோணமலை வைத்தியசாலைக்கு இவர் மாற்றப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே இவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் சத்திர சிகிச்சை செய்யப்பட்ட பின்னரே இவருக்கு தற்பொழுது உயிராபத்து இல்லை என கூறப்படுகின்றது. அதே போன்று தற்பொழுதும் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே குறிப்பிட்ட மாணவன் சிகிச்சை பெற்று வருகின்றார். எனவே இந்த பிரச்சினையை பார்க்கும் பொழுது சாதாரணமாக ஏற்பட்ட பிரச்சினை, காதல் விவகாரம் காரணமாக ஏற்பட்ட பிரச்சினை ஒரு மாணவனை படுகாயமடைய செய்யும் அளவிற்கு மூர்க்கத்தனமான முறையில் ஒரு மாணவன் தாக்கப்படும் நிலைக்கு அந்த மாணவர்களின் மனோநிலை காணப்பட்டுள்ளது. எனவே இன்றைய சமூகத்தில் மிக முக்கியமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு சமூகமாக மாணவர் சமூகம் காணப்படுகின்றது. நாளைய தலைவர்களாக, நாளை நாட்டை கட்டியெழுப்பக்கூடியவர்களாக, நாளை சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்களாக இவர்களே இருக்கின்றனர். எனவே இவர்களுக்கு சரியான வழிகள் காட்டப்படாத விடத்து இவ்வாறான தவறான செயற்பாடுகளும் இவ்வாறான மூர்க்கத்தனமான செயற்பாடுகளும் ஏற்படுகின்றது. எனவே மாணவர்களை நல்வழிப்படுத்துவது ஆசிரியர்களினதும் பெற்றோர்களினதும் கடமையாக காணப்படுகின்றது.
ஆசிரியர்கள் நல்வழிப்படுத்தினாலும் பெற்றோர்கள் மிக அவதானமான முறையில் வீட்டிலும் அவர்களை வழிநடாத்த வேண்டும். சரியான வழிநடாத்தல்கள் இல்லாத சந்தர்ப்பங்களிலே மாணவர்களின் மனதிலே இவ்வாறான மூர்க்கத்தனமான செயற்பாடுகள் உருவாகின்றது. இந்த மூர்க்கத்தனமான செயற்பாடுகளுக்கு தற்பொழுது மிக முக்கியமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பது தொலைபேசிகளாகவே காணப்படுகின்றது. தொலைபேசிகள் ஊடாகவே மாணவர்களின் சிந்தனைகள் சிதைக்கப்படும் நிலை காணப்படுகின்றது. மாணவர்களை நேர்வழிப்படுத்தி அவர்களை எதிர்கால தலைவர்களாக, சிறந்த மனிதர்களாக உருவாக்குவது அனைவர் மீதும் கடமையாக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளில் இருந்து மாணவர்களை அனைவரும் பாதுகாப்போம். எதிர்கால சமூகத்தை கட்டியெழுப்புவோம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.